நாம் தமிழர் கட்சியை விட்டு காளியம்மாள் விலகி சென்றிருப்பார் என்று எதிர்பார்த்த திமுகவினருக்கு நேற்றைய தினம் நடந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய இடியாகவே விழுந்திருக்கிறது. ஏனெனில் சமீப காலமாகவே நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பல ஆடியோக்களை திமுக அரசானது வெளியிட்டு வருகிறது. குறிப்பாக காளியம்மாளை பற்றி அவதூறாக பேசிய ஒரு காணொலி வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பையே உண்டாக்கியது. சீமான் காளியம்மாளை பற்றி அவதூறாக பேசியிருக்கிறார் என்ற ஒரு ஆடியோ சமூக வலைதளங்களில் மிக வேகமாக பரவியது. காளியம்மாள் மட்டுமல்ல, நத்தம் சிவசங்கரனையும் சீமான் அவர்கள் தரக்குறைவாக பேசியுள்ளார் என்ற ஒரு ஆடியோவும் வெளியிடப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து காளியம்மாள், நத்தம் சிவசங்கரன் இவர்கள் இருவருமே நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகப் போகிறார்கள் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்தது. அது மட்டுமல்லாமல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் கூட இவர்கள் இருவரும் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் நேற்றைய தினம் தஞ்சாவூரில் நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காளியம்மாள் கலந்து கொண்டு திமுகவினருக்கு மிகப்பெரிய சவுக்கடியை கொடுத்துள்ளார் என்றுதான் கூற வேண்டும். இது மிகப்பெரிய எதிர்பார்ப்பையே உண்டாக்கியிருக்கிறது. ஏனெனில் திமுகவினர் எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை அழித்துவிட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக மட்டுமே அந்த ஆடியோக்களை வெளியிட்டிருக்கின்றனர் என்று பலரும் கருத்து தெரிவித்து வரும் இந்த ஒரு சூழ்நிலையில் காளியம்மாள் தற்பொழுது திமுகவினரை விளாசியுள்ளது மிகப்பெரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. என்ன இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியில் உள்ள அனைவருமே தற்பொழுது ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள் என்பது உறுதியான செய்தியாக உள்ளது.